முக்கிய அறிவிப்பு: வள்ளலாரை பற்றி இதுவரை வெளிவராத உண்மைகள், யார் இந்த சிவாச்சாரியார் என்ற தலைப்பில் நாம் வெளியிட்ட காணொலிக்கு அளிக்கப்பட்ட பெரும் வரவேற்புக்கு நன்றி. அந்த காணொலியை பார்த்த பல அன்பர்கள் அக்காலத்தில் வெளியான அசல் வடலூர் ட்ரஸ்டி விளம்பரத்தையும் அதன் அனைத்து ஆவணங்களையும் நூலாக வெளியிட வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்திருந்தார்கள். 1896இல் வெளிவந்த வடலூர் வரலாறு ஒரு மறைக்கப்பட்ட புதையல். இந்நூல் முதன் முதலாக 1896ஆம் ஆண்டு வடலூர் வரலாறு என்ற தலைப்பில் வெளிவந்தது. ஆனால் அந்த காலத்தில் நிலவிய சமய மதவாதிகளின் சூழ்ச்சியால் இந்த பெரும் வரலாறு முழுமையாக வெளிவராமல் தடைபட்டது. பின்னர் 1967இல் ஊரனடிகள் மீண்டும் அதை வெளியிட முயன்ற போதும் அதுவும் தடைகளால் நிறைவேறவில்லை. இன்று கிட்டத்தட்ட 130 ஆண்டுகள் கழித்து அச்சமயம் 1896இல் வெளிவந்த அந்த அரிய நூல் புதையலாக நமக்கு கிடைத்திருப்பது ஒரு ஆச்சரியமான திருவருள் செயல். இந்த நூலில் வெளிப்படும் அதிர்ச்சி உண்மைகள், இந்த நூலை நாம் இதுவரை கேட்டதுமில்லை, அறிந்ததுமில்லை, படித்ததுமில்லை என்ற வகையில் பல மறைக்கப்பட்ட வரலாற்று சான்றுகளை கொண்டுள்ளது. வள்ளலாரின் பரிசுத்தமான உண்மை வரலாறு, சன்மார்க்க சங்கம் பற்றிய விரிவான செய்திகள், சத்திய தர்மசாலை பற்றிய முக்கிய உண்மைகள், சத்திய ஞான சபை குறித்த மறைக்கப்பட்ட விசேஷங்கள், சித்தி வளாகம் குறித்து பிரம்மாண்டமான வரலாற்று தகவல்கள், பெருமானார் விரும்பிய கிளை சாலைகளின் கனவு, பெருமானார் நிறுவிய பாடசாலைகள் வளராமல் போன காரணங்கள், பெருமானார் எழுதிய பத்திரிகைகள் பற்றிய தகவல்கள், பெருமானார் சித்தியடைந்த பின் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் ஆகிய பின் நிகழ்ந்த வரலாறு, ஆடூர் சபாபதி சிவாச்சாரியார் வெளியிட்ட அசல் ட்ரஸ்டி விளம்பரம், அதனுடன் தொடர்புடைய விவரண பத்திரங்கள், அக்காலத்தில் வள்ளலார் உடன் இருந்த அண்மையில் இருந்த அன்பர்களால் எழுதப்பட்ட வடலூர் ட்ரஸ்டி மறுப்பு, உத்தரஞான சிதம்பரம் பற்றிய அரிய பாமாலைகள், வடலூர் மருதூர் சென்னை வீடுகள், தீஞ்சுவை ஓடை பற்றிய முக்கிய செய்திகள், 1823 முதல் 1967 வரை தொடர்ந்து நடந்த வரலாற்று கால குறிப்புகள், இவை அனைத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் அசல் அடித்தளத்தை வெளிக்காட்டும் விலைமதிப்பற்ற ஆவணங்கள். உங்கள் கருத்து மிகவும் முக்கியம். இந்த அரிய வரலாற்றை இப்போது அச்சில் எடுத்து நூலாக வெளியிடலாமா அல்லது வேண்டாமா என்று உங்கள் அனைவரின் கருத்துக்களை கேட்டுக்கொள்கின்றேன். உங்களின் பதிலை பொறுத்தே இது பகிரங்கமாக வெளிவரும் அல்லது கடந்த 130 ஆண்டுகளாக எப்படி தடைபட்டதோ அதுபோலவே மீண்டும் தடைபட்டுவிடும் என்பது முடிவாகும். உங்கள் கருத்துக்களை நேர்மையாக பகிருங்கள். பல ஆன்மநேய அன்பர்கள் இந்நூலை உடனடியாக வெளியிட வேண்டும் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டு உள்ளனர். எல்லாம் வல்ல திருவருள் துணையுடன் இந்த பெரும் பொறுப்பை ஏற்று அசாத்திய துணிச்சலுடன் வெளியிட யாம் தயாராக உள்ளோம். ஆனால் உங்களின் ஆதரவு மற்றும் உங்களின் இறுதி கருத்து மட்டும் எனக்கு மிக மிக அவசியம். சுத்த சன்மார்க்கம் விளங்கும் இந்த காலத்தில் அனைத்து உண்மைகளும் வெளிப்பட வேண்டிய நேரம் வந்துள்ளது. வடலூர் வரலாறு அச்சில் வர வேண்டுமா வேண்டாமா என்று உங்கள் கருத்தை உடனே தெரிவியுங்கள்.